ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே madurai மட்டும்தாங்க மீனாட்சி thirukalyanam நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் ஒரு மூணு வருஷமாகவேவும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடத்திட்டு வராங்கங்க. இந்த வருஷம் நாலாவது. எனக்கு மூணு வருஷம் வந்து போகிறதுக்கான சுச்சுவேஷன் அமையலைங்க. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக போயாகணும்னு நானும் என் வீட்டுக்காரர் காலையில் குளிச்சு முடிச்சு வேக வேகமாக கிளம்பி கல்யாணத்தை பார்க்குறதுக்காக போயிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சாமிக்கெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எங்கள் ஊரில் இதை ஒரு சிறப்பாக எடுத்து பண்ணுறாங்கன்னும் போது அது இன்னுமே நல்லா இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் thirukalyanam எதுக்காக பண்ணுறாங்க அந்த தகவல்களை பற்றி நிறைய சொன்னாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரரை பற்றியும் கடவுளை பற்றியும் நிறைய அவங்களுக்கு சாத்துற புடவை வேஷ்டி அதுகளை பற்றியும் கடவுளுக்கே காப்பு கட்டி தான் கல்யாணம் பண்ணுறாங்க.
புண்ணியக்ஷேத்ராணாம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோதான அனுகிரக பிரசாத பஞ்சகிரத்திய பராஜனாः அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சுந்தரேஸ்வர சுவாமினாः திருக்கல்யாண வைபவ தனகண வஸ்து வாகன அபிவிருத்தியர்த்தம் வரராத
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து சொன்னாங்க. குளம் கோத்திரம்னு நிறைய விஷயங்களை பற்றி சொன்னாங்க. ஆனால் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொன்னாங்க, கடவுளுக்கு குளம் கோத்திரம் இல்லைன்றது மட்டும் தெளிவாக புரிஞ்சிச்சு. இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை பற்றிலாம் சொன்னாங்கங்க. எங்களுக்கு கேட்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது காலையில் ஃப்ரெஷ்ஷாக போய் இந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்பவே மனசு ரொம்ப நிம்மதியாகவும் நல்லாவும் இருந்தது.
ததேவ லக்ஷ்யம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரிபதேதே காளிபதேதே லக்ஷ்மீபதேதே உமாபதேதே அங்கிரிகம் ஸ்மராமி.
அது உங்களுக்கும் காட்டணும்னு சொல்லி தான் நாங்கள் வீடியோ எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக பாருங்கள்.
அத்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பிரதமாவ்யர்த்த ஆதோ மகாகணபதி பூஜாं கரிஷ்யே. அக்ஷதான் உத்தரதோ நிரஸ்ய அபோபஸ்பிருஷ்ய ஹரித்ரா மகாகணபதி பிம்பம் சம்ஸ்தாப்ய ராமநாதனேன ஓம் கிளாம் க்ளௌம் வித்யாதேகாத நமः நேத்ரேभ्यो நமः. ஓம் கணானாம் த்வா கணபதிகம் கவாமகே கவிம் கவீனாபமஸ்ரவஸ்தமம் வேதராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதஹான சண்மன்னோதபி சிதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. தாவாக்ய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன நமः. விரூபாட்சாய நமः. கபர்தின நமः. நீலலோகிதாய நமः. वृषाङ्गाय நமः. திரவாரூடாய நமः. பவாய நமः. சர்வாய நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்ச சமர்ப்பயாமி. ஸ்ரீமாதாய நமः. சிதக்னிகுண்ட ஜன்புதாய நமः. தேவகாரி சமுத்யத நமः. உத்யத்பானு சகஸ்ராபாத நமः. சதுர்பாகுசமன்விதாய நமः. ராகஸ்வரூபாதாய நமः. ரோதாங்காவுதய நமः. மனோரூபக்ஷுகோதண்டாய நமः. பஞ்சதன்மாத ஜாதகாய நமः. நிஜான பிரபாபோர பிரம்மாண்ட மண்டலாய நமः. ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. இதுவரைக்கும் சுவாமிக்கு அம்பாள் முருகன் விநாயகர் மந்திரங்கள் சொல்லி ஸ்வாஹா பண்ணியாச்சு. அதற்கடுத்ததாக திருக்கல்யாண வைபவமாக இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. முன்னாடி விநாயகர் பூஜையிலிருந்து ஆரம்பிச்சு இப்போ ஹோமம் பண்ணியாச்சு. அதற்கடுத்து கன்னிகாதானம், பூணூல் மாற்றுதல், அதாவது யஜ்ஞோபவீதம். சுவாமிக்கு வந்து பூணூல் மாற்றணும் கல்யாணத்துக்கு முன்னாடி.
காசி போயிடுவார் சுவாமி, கோச்சுட்டு போயிடுவார். அப்ப போயிட்டு பெண்ணு பெண் வீட்டார்காரங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா போய் கூட்டிட்டு வருவாங்க. ஐயா என்னோட பொண்ணை உங்களுக்கு கட்டித்தாரேன், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு காசியில போயிட்டு பெண் வீட்டுக்காரங்க கூட்டு வருவாங்க. அந்த ஒரு விதமா தான் யஜ்ஞோபம் அப்படின்னு சொல்லி மாத்துவாங்க சுவாமிக்கு. இந்த யஜ்ஞோபம் மாத்துறது, அதற்கடுத்து கன்னிகாதானம், அதுக்கடுத்து ரக்ஷாபந்தனம் சொல்லிய காப்பு கட்டுதல், அதுக்கடுத்து மாங்கல்ய தாரணம். அதனால கொஞ்சம் அமைதியா இருந்து இருங்க. அதாவது பிரபலம் சொல்லுவாங்க, சுவாமி என்ன கோத்திரம் என்ன குலம், நம்மளுக்கு என்ன குலம் தெரியுமா, என்ன கோத்திரம் தெரியுமா? ஒவ்வொரு மனித மனி மானிதாளுக்கு கோத்திரம் உண்டு. அத்திரி மகரிஷி கோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிஷிகள் கோத்திரம் இருக்கும். குலம் கோத்திரம், அதுக்கடுத்து நம்மளுடைய ராசி நட்சத்திரம், அதுக்கடுத்து நம்மளுடைய பேரு நாமகரணம். அது மாதிரி சுவாமிக்கு என்ன குலம் என்ன கோத்திரம், அதே போல அம்பாளுக்கு என்ன குலம் என்ன கோத்திரம் சொல்லிட்டு சொல்லி கன்னிகாதானம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்து காத்துக்குங்க.
போற்றி. இந்த எஜமான் பாண்டி முனீஸ்வரனுடைய மீனாட்சி சொக்கநாதனுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய வாழ்த்துக்களும் இங்கே இல்லை எல்லா எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறேன். இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும்போது நீங்க எல்லாம் இவ இவரு மந்திரம் சொல்றாரு, இவரும் சொல்றாரு, எனக்கு உங்களுக்கெல்லாம் கால் வலிக்குமே அப்படின்னு என் கை அப்படியே துரு துரு துருங்குது. இன்னும் பெரும்பாலும் நிறைய பேர் கீழே உட்காந்து பழக்கம் இருக்கிறது. ஆனா இவ்வளவு நேரம் கீழே உட்காந்துருக்கீங்க, யார் யாரு கால் சூடு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, அவங்க வந்து அவங்களுடைய முறைப்படி செய்யறாங்க. அது ஒரு பக்கம். கொஞ்சம் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. எந்திரிக்கும் போது மட்டும் கையை பிடிச்சு பத்திரமா எந்திரிங்க. இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படிங்கிறது சொக்கநாதர் எந்திரிச்சு வந்து தாலி கட்ட மாட்டார், அம்பாள் சிரிக்காது, இப்படியே உட்கார்ந்துருக்கும். சொக்கநாதர் அப்படியே தான் இருப்பார். ஆனா நாம தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யாகம் நடத்தி தாலி கட்டுற மாதிரி, சேலை கட்டுற மாதிரி, மாலை போடுற மாதிரி எல்லாமே நடத்துவோம். இதெல்லாம் வந்து அன்பால் செய்யக்கூடிய ஒரு அபிநயம்தான். அதாவது என்னன்னா, ஒவ்வொரு வருஷம் ஆனோன்னா என்னடா அது அப்படின்னு வரும்போது தபால் ஒரு மீனாட்சி திருக்கல்யாணத்தை நடத்தி இன்னொரு தடவை அப்படியே அவர் நினைச்ச ஒரு தாலியை கட்டிக்கிறது. அப்ப திரும்ப புது புருஷன் பொண்டாட்டி, திரும்ப அதே மாதிரி இப்படியே ஒவ்வொரு வருஷமும் அந்த குடும்ப சுமைகளை, குடும்பத்தை பற்றி நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்கான தத்துவம் தான் இந்த திருக்கல்யாணம். அம்பாளுக்கு திருக்கல்யாணம் நடத்துறதை நம்ம மனசுலயே கற்பனை பண்ணி அம்பாலே வந்து சொக்கநாதர் தாலி கட்ட மாதிரி நம்ம சிந்திக்கும் போது அந்த சிந்தனைக்கே வந்து நமக்கு அந்த உண்மையான நிகழ்வு நமக்கு நடக்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப ஒரு அரசன் கோவில் கட்டும்போது அதுக்கு சிவன் போகல, மனசுலயே கோயில் கட்டின பூசலார் நாயனாருடைய கும்பாபிஷேகத்துக்கு தான் சிவன் போனார். அப்ப அந்த செயலை பார்த்து நீங்க உங்களை அம்பாளாகவும் உங்கள் கணவரை சொக்கநாதராகவும் சுந்தரேஸ்வரராகவும் மனதில் நினைத்துக் கொண்டு இந்த திருக்கல்யாணத்தை உங்களுக்கு நடத்துவதாக சிந்திக்கணும். நீங்க தான் meenakshi amman, உங்க கணவர் தான் சொக்கநாதர். இத எல்லார் வீட்டுக்கு வந்து நடத்த முடியாதுங்கிறதுனால பொதுவா நாங்க meenakshi amman சொக்கநாதரை வச்சு அந்த கல்யாணத்தை நாங்க நடத்துறோம். இங்க நடக்கிற நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் உங்க கற்பனையில மீனாட்சி அம்மனாகவும் சொக்கநாதராகவும் நீங்களே வரணும். இவ்வளவு வருஷம் எங்க போனாலும் என்ன சொல்லுவாங்க, meenakshi amman கோயில மாலை மாத்திக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம மீனாட்சி திருக்கல்யாணத்துல தாலியே கட்டிக்க போறோம். அப்போ meenakshi amman சன்னதியில நடக்கக்கூடிய எந்த ஒரு திருமணமும் தவறானதா சரித்திரமே கிடையாது. அதனால நம்ம வருஷ வருஷம் நமக்காகவே இங்க ஊருக்குள்ள எழுந்தருளி நமக்கு திருமணம் நடத்த வேண்டும்ங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னைத்தானே உட்கார வைத்து அவங்களுடைய சார்பா நம்ம திருமணம் நம்ம நடக்கிறது. அம்பாளுக்கு இல்ல, இந்த அத்தனை மீனாட்சிகளுக்கும் அத்தனை சொக்கநாதர்களுக்கும். அடுத்த தடவை திருக்கல்யாணம் நடக்கும்போது தம்பதியினோட உட்காரணும். அங்க இன்னைக்கு சாயந்தரம் அங்க போடி சிலமலையில் நடக்கும். அங்க வந்து பாருங்க, புது கல்யாணமே மூணு கல்யாணம் நடக்க போகுது இன்னைக்கு. ஐயா நாங்க இந்த திருக்கல்யாணத்துல என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வந்து அவர் வந்து திருமணத்தை ஒரிஜினல் திருமணத்தையே நடத்துறாங்க. திருக்கல்யாணத்துல மண்டபம் பார்க்கல, ஒன்னும் செய்யல, மீனாட்சி திருக்கல்யாணத்தை விட எனக்கு நல்ல நாள் வேணுமா அப்படின்னு சொல்றாங்க. அதனால அடுத்த வருஷம் வரும்போது புருஷன் வேலை வெட்டினால காலை ஒடிச்சு கயிறை கட்டி கொண்டு வந்து அவங்கவுங்க பக்கத்துல உட்கார வச்சுக்கிறீங்க. இங்க
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ गुरवे सर्वलोहानां विषटे भवरोगिणां निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः। श्रीमन् परमानन्ददयावरण्य गुरवे नमः। श्रीदक्षिणामूर्तये नमो नमः। अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक सोमसुन्दरेश्वराय नमो नमः। ॐ यज्ञोपवीतं समर्पयामि। आचमनीयं समर्पयामि। श्रीवस्त्रमुपवीतं समर्पयामि।
நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நீங்க கற்பனை செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நடக்கிற திருமணம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய.
அதற்கு அடுத்ததாக சுவாமிக்கு வஸ்திராகுதி. எப்படி நம்ம கல்யாணத்துக்கு நம்ம தட்டு மாத்திக்கிறோம்ல, பொண்ணுக்கு வஸ்திரம் மாப்பிள்ளைக்கு வஸ்திரம் அப்படின்னு. வஸ்திரம்னா துணி அர்த்தம் உங்க பாஷையில. சுவாமிக்கு வேஷ்டி துண்டு உங்க பாஷையில. எங்க பாஷையில என்ன சொல்லுவாங்கன்னா வஸ்திரம் சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்துல வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சுவாமிக்கு வேஷ்டி துண்டு கொடுத்து ஐயா கல்யாணத்துக்கு வாங்க, மாப்பிள்ளை உலகத்துக்கு இல்லைங்கன்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? அப்படியே கிளாப் பண்ணுங்க. ஆ அமைதியா இருக்கக்கூடாது, ஒரு புன்னகையா இருக்கணும். சாமி கல்யாணம் இருக்கு நம்ம பாக்குறோம்.
ஓம் ராஜாதிராஜாய பிரஜன்யசாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் சாமகாமாத்யபட்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ தாதுதோ குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. ஓம் சம்வர்த்தாகிரலிப்த பிரதிப்த கனக பிரஸ்பரதி தேசோருணம் கம்பீரத்வனி சாமவேத ஜனகம் தாம்ராதரம் சுந்தரம் அர்த்தேந்தத்திலோல பிங்கல ஜடாபாரா பிரபலதோலகம் வந்தே சித்தசுராசிரியம் திரவிதம் பூர்வம் முகம் சூலின. ஓம் ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா சிவோ மேஸ்து சதா சிவோ.
அடுத்ததாக சுவாமிக்கு காப்பு கட்டுதல். கல்யாணத்துக்கு முன்னாடி காப்பு கட்டி கட்டணும். நம்ம எப்படி ஒரு திருவிழாவுக்கு காப்பு கட்டுறோமோ அதே போல சுவாமிக்கு காப்பு கட்டணும். கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாங்கல்ய தாரணம் பண்ண போறோம். அதனால சாமியை நம்மளுக்கு சாமியை காப்பு கட்டுறோம். மனிதனுக்கு மட்டும் கிடையாது, தெய்வத்துக்கே காப்பு உண்டு. காப்பு கட்டி அவங்களும் தெய்வத்தை வணங்கி அவங்களுடைய தேவதைகள் இருக்கும். இப்ப சுவாமி இருக்காருன்னா அவருக்கு உண்டான தேவதைகள் இருக்கும். அதனால அவரை சுவாமியை வணங்கி ஒரு காப்பு கட்டுவாங்க. அதான் ரக்ஷாபந்தனம். சரிங்களா? ரக்ஷாபந்தனம்னா காப்பு கட்டுற நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பாபிஷேகத்துல ஆச்சாரியர்கள் கட்டுவாங்க, அதே போல சுவாமிக்கு கட்டணும். சரிங்களா?
ஓம் கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாமரேஷிணீம் ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோபஹவ்யே ஸ்ரீயம் ஸ்ரீரக்ஷாபந்தனாம் நினிம் சமர்ப்பயாமி. ஓம் காத்யாயன்யாய வித்மஹே கன்யகுமாரீஷ தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். ஓம் கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாமரீஷிணீம் ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோபஹவ்யே ஸ்ரீயம். ஓம் சத்யோடாதம் பிரபத்யாமி சத்யோடாதவை நமோ நம. பவே பவேனாதிபவே பவஸ்ய மாம் பவோத்பவாய நமः.
மூன்று மனங்கள் உள்ளது நம்மளுக்கே உண்டு. கோபம், அடுத்தவங்களை பொறாமப்படுறது, இந்த மாதிரிலாம் மனிதருக்கு உண்டு. அதே மாதிரி சுவாமிக்கும் வருமா. அப்ப அம்பாளுக்கு மூன்று சனங்கள் வருமா. அம்பாளுடைய அப்பா அம்மா பேர் என்ன பேர் கேட்டீங்கன்னா மலையதுவஜன் பாண்டிய மன்னன். அம்பாள் அம்மாவோட பேரு காஞ்சன மாலையம்மாள். இவங்க தான் அம்மா அப்பா. அப்ப அவங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, ஏன்னா மன்னர் பரம்பரை. அப்படிங்கிறப்ப வாரிசு வேண்டுமா இல்லையா? இப்ப நம்ம வீட்லயே வச்சுக்கோங்க, ஒரு சுவாமிக்கு நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னா அடுத்த வாரிசு இருந்தா தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பாண்டிய மன்னனோட ஆட்சி யார் புரியுதுன்னு தெரியல. அப்படின்றப்ப சுவாமியை நினைச்சிட்டு அங்க தவம் இருக்க, அதாவது ஹோமம் பண்ற பண்றாரு.
அஸ்வமேத யாகம் என்று சொல்லுவாங்க. அதாவது அஸ்வமேதம்னா நூறு அஸ்வமேத யாகம் வளர்த்தான் அப்படின்னா இந்திரனோட பதவியை பெற்றுருவாங்களாமா. அஸ்வமேத யாகம்ன்ற பெரிய ஹோமம் அந்த மன்னர் பரம பண்ண முடியும். அப்படி பண்ணிட்டு இருக்கப்ப தொண்ணூத்தி ஒன்பது அஸ்வமேத யாகம் பண்ணிட்டார். அப்ப நூறாவது பண்ணிட்டா இந்திரனோட பதவி கிடைச்சிரும். அப்ப இந்திரன் என்ன செஞ்சாருன்னா மேலோகத்துல இருந்து கீழே இறங்கி, ஐயா நீங்க பண்ணாதீங்க, உங்களுக்கு குழந்தை இல்லை, அதெல்லாம் என்ன செய்யணும்னா புத்திர காமேசி யாகம் பண்ணுங்க, அஸ்வமேத யாகம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி தடுத்துறாரு. அப்படி தடுத்தவங்க அந்த மலையதோஜ பாண்டியன் என்ன செஞ்சாருன்னா அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி செய்யறாரு சுவாமி. அதே போல சொக்கநாதனில போறப்ப சுவாமி எனக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்லி கேட்கிறப்ப அசரீரியா ஒரு குரல் கேக்குது, உனக்கு பெண் வாரிசு வருவா, அதுவும் தடாதகை நாச்சியாரே வந்து இந்த பூலோகத்துல பிறந்து உனக்கு மகளா இருந்து நானே வந்து கல்யாணம் பண்ணிக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சுவாமி ஒரு வரம் கொடுத்துருவார். அதே போல ஹோமம் பண்றாரு புத்திர காமேசி யாகம். அந்த புத்திர காமேசி யாகம் பண்றப்ப அம்பாள் என்ன செய்யறாங்கன்னா யா அக்னியில வந்துடுறாராமா. அக்னியில வளர்ந்துட்டு இருக்காங்க. அந்த அக்னியில இருந்தே வந்துடலாமா. அப்பதான் வர்றப்ப பெண் குழந்தைக்கு மூன்று சனங்கள், அதாவது மூன்று மார்பு இருக்கு பெண் குழந்தைக்கு. அப்ப மலையதோஜ பாண்டியன் என்ன செஞ்சாருன்னா, ஆஹா எல்லாத்துக்கும் ரெண்டு தானே இருக்கும், ஏன் நம்ம குழந்தைக்கு மட்டும் மூன்று இருக்கு அப்ப அப்படின்னா அப்பையும் அசரீரியா குரல் கேட்டு அப்ப சொல்றாராம் சுவாமி, ஐயா ஆணவம் கண்மம் மாயை என்று மூன்று மலங்கள் மனிதனுக்கு உண்டு. அதே போல மனிதனா பிறப்பெடுத்திருக்கா மீனாட்சி, அதனால அவளுக்கு உண்டு. அதே போல இவள் கடைசியா இவளோட கணவனை எப்ப பாக்குறாளோ, அதாவது துணைவனை எப்ப பாக்குறாளோ அப்ப ஸ்தனமானது மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அசரீரியை கொண்டு போயிடுறார். அப்ப பதினோராவது வயசுல மலையதோஜ பாண்டியன் வந்து நிர்கதி ஆயிட்டாரு, அதாவது மேலோகத்துக்கு போயிட்டாரு. பதினோரு வயசுலேயும் மீனாட்சி அம்பிகா பட்டமேற்று பட்ட சூட்டி மணிமகுடம் தரித்து இந்த பாண்டிய லோகத்திலேயே ஆட்சி பண்றா. எட்டு திக்கும் அவளோட பேரு தான். எங்க பார்த்தாலும் மீனாட்சி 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 தான். எங்கேயுமே ஒரு சோழ சேல பாண்டிய சோழ சேலமே கிடையாது. எங்கிட்ட பார்த்தாலும் பாண்டிய நாட்டை பக்கம் தான் பாண்டியனோட பேரு தான் அதிகமா இருக்கு, மீனாட்சியோட பேரு தான் அதிகமா இருக்கு. எங்க பார்த்தாலும் தடாதகை நாச்சியார், அங்கயற்கண்ணி மீனாட்சி அப்படிதான் பேர் வந்திருக்கு. அப்படின்னு இருக்கப்ப என்ன செஞ்சுறாங்கன்னா எட்டு திக்கும் போது ஆட்சி புரிகிறா. எங்க இந்த லோகத்தெல்லாம் ஆட்சி பண்ணிட்டு மேலோகத்துக்கு போயிடுறா. அதான் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வாயு, வருணன், குபேரன், ஈசானன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பாலகர்கள் உண்டாங்க. அந்த எட்டாவது பாலகர் தான் ஈசானன், அதான் சுவாமி. ஏழு பாலகர்கள் அது அதாவது வதம், அதாவது சங்காரம் பண்ணிடுறா, போய் தடுத்து போர்ல தோக்கடிச்சிடுறா. எல்லாருமே சரணடைஞ்சிடறாங்க. அம்மா மன்னிச்சுக்க, உங்ககிட்ட போட்டி போட்டது ரொம்ப தப்பு, அவ்வளவு பெரிய ஆளாயிட்டா யாரு மீனாட்சி, எங்க பார்த்தாலும் மீனாட்சியோட பேரு தான். கடைசியா ஈசானத்துக்கு போற, ஈசான மொழி சொல்றோம்ல, ஈசானத்துக்கு போயிடுறான். ஈசானத்துக்கு போன சுவாமி அங்க நிக்கிறாரு, போர் தொடுத்து நிக்கிறார். இவ்வளவு வில்லு எடுத்து போறா. போறப்ப சுவாமி பார்த்தோன்னே வெக்கம் வந்துருச்சு.
துணைவனை பார்த்தோன்னே வெக்கம் வந்துருச்சு. யாருக்கு? மீனாட்சிக்கு. அப்ப வெக்கம் வந்த உடனேமோ அந்த மூன்றாவது ஸ்தனமானது மறைஞ்சிருச்சு. மூன்று மார்பகம் இருந்தா ரெண்டே ரெண்டு தான் இருக்கு, மூணாவது மறைஞ்சிருச்சு. ஏன்? தன்னோட தன்னை துணை துணைவனை எப்ப பாக்குறாளோ அப்ப மறைஞ்சிரு. சுவாமியை வாக்கு விட்டாரா அதே போல மறைஞ்சிருச்சு. மறையவுமே இவர் தான் என்னோட துணைவன் அப்படின்னு சொல்லி சுவாமியோட காலில் விழுந்துடுறான். யாரு? அங்கேயே இருக்காங்க மீனாட்சி. அடிபணிவது யாருக்குன்னா யாருக்கு அடிபணிஞ்சா? சுவாமிக்கு மட்டுமே, சொக்கநாதருக்கு மட்டுமே. சொக்கநாதர் என்ன கேட்டாங்கன்னா அழகு உள்ளவர், சொக்கநாதர், சொக்க வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சொக்கன் சொக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொக்கன் அப்படின்னா அழகுடையவர் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அவரோட அழகா காமிச்சு மீனாட்சியை மயக்கி கல்யாணம் பண்ணிட்டார். சரிங்களா? இப்ப அதே கல்யாணம் நடக்க போகுது. இப்ப பிரவரம் பண்ணுவோம். இப்ப அம்பாளுக்கு அநாதிகோத்ர பவா பிரபரா சக்தியாக நாத்ரீக மனோன்மன்ய சக்தியாக பௌத்ரிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாஜா தமோதரஸ் சௌத்பாகிய திரிகுணாம்பிகாஜா சிருஷ்டி ஸ்திதியாக அப்படி சொல்லுது. சக்தியில இருக்கக்கூடிய யாரு யார் இருக்க சக்தியா இருக்கிறதுன்னா மீனாட்சி அம்பிகை ஈஸ்வர கோத்திரத்துல, அதாவது சிவகோத்திரத்துல இருந்து அருள் பாலிக்கிறான். அதான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. அகிலத்துக்கெல்லாம் கோடியா இருக்கிறாமா. அகில அகிலத்திலேயே கோடி பெயர் யாருக்கு அப்படின்னா அம்பாளுக்கு மட்டும்தான். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு. அதற்கடுத்து சுவாமிக்கு பராசக்தி அம்பிகா ஸ்ரீ சொக்கநாத சுவாமினா பரிவராபத்ய. இது என்ன சொல்லுது அப்படின்னா சுவாமிக்கு குலமும் இல்ல கோத்திரமும் இல்ல. என்ன சாமி இப்பதான் குளம் கோத்திரம் இருக்குன்னு சொன்னீங்க, குளம் கோத்திரம் இல்லை அப்படின்றீங்க. சுவாமி அழிவும் ஆக்கமும் இல்லை அழிவும் இல்லை, சுவாமி தான் சகலத்துக்கும். அதனாலதான் அனாதி கோத்திரம் அனாதி குலம் அப்படின்னு சொல்றாங்க. சுவாமிக்கு குலமும் கிடையாது கோத்திரமும் கிடையாது, அம்பாளுக்கு மட்டும்தான் உண்டு. அம்பாளு தான் பிறந்த. ஏன்னா மனித ஜென்மம் எடுத்தாளா சுவாமி யாருக்காச்சும் பிறந்தன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா? கிடையாது. அம்பாள் மட்டும்தான் கன்னியாகுமரியா பிறந்தா, மீனாட்சியா பிறந்தா. இப்படி நிறைய இடத்துல அம்பாளே பிறந்து கன்னியா மாறி இருக்கா. காமாட்சியுமே அப்படித்தான். ஆனா சுவாமி யாருக்குமே வரம் தான் கொடுத்தாரே தவிர அவர் போய் அதான் பூலோகத்துக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. இதான் வேதம். சரிங்களா? இப்ப பிரபரம் முடிஞ்சிருச்சு, கன்னியாதானம் பண்ணியாச்சு. இப்ப என்ன பண்ணணும்? இப்ப என்ன பண்ணணும்? தாலி கட்ட போறோம். யாருக்கு? மீனாட்சிக்கு. அதனால நீங்க எல்லாருமே ரெடியா இருங்க. சரிங்களா?
ஓம் நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தூபமா.
பொழுது எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது அட்சதை, ஏன்னா இவ்வளோ கூட்டம் இருக்கு அப்படின்றப்ப கர்த்தா மட்டும் உங்களுடைய சார்பா, கிராம பொதுமக்கள் சார்பா கர்த்தா ஒன்று இருக்காங்க. கர்த்தானா எஜமானர் அர்த்தம், சரிங்களா? உங்களுடைய சார்பா அவங்க போட்டுக்கிடுவாங்க, சரிங்களா? நீங்க மாங்கல்யம் எல்லாம் பண்றாங்க, ரெடியா இருந்துக்கங்க, எல்லாம் முடிஞ்சுக்கங்க.
மா எல்லார் கையிலும் அர்ச்சதை கொடுத்துட்டாங்க தெரியாம. அர்ச்சதை அரிசி சுவாமிக்கு போடக்கூடாது, மனுஷங்களுக்கு தான் அர்ச்சதை அரிசி போடணும்.
எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டாம், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல கேட்பாங்க, அதனால வேண்டாம். திருக்கல்யாணத்தை மட்டும் பாருங்க. சுவாமிக்கு நம்ம முன்னாடி பூவே போடக்கூடாது. நம்ம சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ற நம்ம ஒன்றும் தகுதி கிடையாது. நம்ம மானியர்கள். சுவாமிக்கு நம்ம பண்றதுக்கு நம்ம தகுதியே கிடையாது. பூஜை தான் பண்ணணும், சேவை தான் பண்ணணும், பூ போடக்கூடாது, அட்சதை போடக்கூடாது. நம்ம சுவாமி அட்சதை எதுக்கு போடுறாங்க? ஆசீர்வாதம் பண்றாங்க, அதான். அப்புறம் எதுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா, ஏன் சாமி சொல்றீங்க அப்புறம் போடுறீங்க அப்படின்னா நீங்க கேட்பீங்கல்ல, நம்ம கல்யாணத்தை மட்டும் போடுறாங்க, சாமி கல்யாணத்தை போட மாட்டாங்களா? அப்ப அந்த ஐயர் சரியில்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம போடுறோம், சரிங்களா?
பாருங்க, இப்போ thirukalyanam நடக்க போகுது கடவுளுக்கு. இந்த நொடி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருமே அவங்கவுங்க கழுத்துல வந்து ஒரு ம மாங்கல்யம் கொடுத்துருந்தாங்க. அதை எல்லாருமே அவங்க கழுத்துல கட்டிக்கிட்டாங்க. பட் என் ஹஸ்பண்ட் என் கூட வந்திருந்தனால உனக்கு நான் தான் கட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் தான் கட்டி விட்டாரு. அது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் கல்யாணத்துக்கே நாங்கள் செயின் தான் மாற்றினோம். தாலி கட்டினதில் கல்யாணம் முடிஞ்சு டென் இயர்ஸ் கழித்து அதுவும் கயறில் இன்றைக்கி கட்டியிருந்தது எனக்கு அது சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. அந்தளவுக்கு நான் சந்தோஷப்பட்டேன். அன்னதானமும் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வாங்கி சாப்பிட்டுட்டு காலையில் நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
சாமியை வந்து தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் முடிஞ்ச பிறகு க்ளோஸ்அப்பில் பக்கத்தில் போய் பார்த்தோங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாமி பார்க்குறதுக்கே தத்ரூபமாக இந்த மாதிரி இருந்தது. விநாயகர் சன்ன சன்னதியில் வச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. முடிச்சுட்டு சாயந்தரம் ஊர்வலமாக பாருங்கள், தட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய் கல்யாணம் முடிஞ்சுட்டு கொண்டு போய் விட்டுட்டு வர்ற மாதிரி அவங்க சுந்தரேஸ்வரர் சன்னதியிலே கொண்டு போய் மீனாட்சி சாமியையும் சுந்தரேஸ்வரர் சாமியையும் அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்த மாதிரி பாருங்க, ஊர்வலமாக கொண்டுட்டு போய் சாயந்தரமாக விட்டுட்டு வந்துட்டாங்க. இதை பார்க்கறதுக்கே வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் thirukalyanam பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் ஊர் thirukalyanam ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.